சத்தியமங்கலத்தில் சிக்கன் எடுக்க ஒரு தரமான பிளேஸ் சொல்கிறேங்க. சுகுணா சிக்கன் கடை. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோபி ரோடுங்க, சத்தியமங்கலத்துக்கு வர ரோடு. சத்தி பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தூரம் தாங்க. வண்டி தடமாட்டு போகும். பிள்ளையார் கோயிலில் இருக்குங்க ரைட் சைடில். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்லிங்க. இது வந்துட்டு ரொம்ப வருஷமாக இந்த கடை ஓடும் போல். நாங்கள் வந்த புதுசுலேருந்து இங்கே தாங்க வாங்கிட்டுருக்கோம். காலையில் நேரமெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். எல்லாம் வந்துட்டு கடைக்கு, ஹோல்சேல் கடைக்கு அது கொடுப்பாங்க போல். இப்போ வந்துட்டு ஒரு கிலோ நம்ம சிக்கன் வாங்கினோம்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு முட்டை ஃப்ரீங்க. இதே அரை கிலோனா ஒரு முட்டை. அப்புறம் இங்கே வந்துட்டு காடை அதெல்லாமே விற்கிறாங்க. காடையெல்லாம் இந்த டைம் தீந்துருச்சுன்னு சொன்னாப்புல, நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொன்னாப்புல. இங்கே வந்தால் வந்தால் காலியாயிருதுங்க. நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு நாள் நேரமாக வந்தால் அந்த காடையெல்லாம் பார்க்க முடியும். மற்றபடி எல்லோரும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்தளவுக்கு சேல் ஆகுதுங்க. நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கெட்டு போகிறது இந்த மாதிரிலாம் யூஸே பண்ண மாட்டாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு டைம் வாங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிரும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.